பிரித்தானியாவில் எதிர்வரும் பெப்ரவரி பதினோராம் தேதி முதல் அடுத்தடுத்து மூன்று பனிப்புயல்கள் தாக்கும் என வானிலை மாதிரிகள் எச்சரித்துள்ளன. இதன் காரணமாக இங்கிலாந்து, வேல்ஸ், ஸ்காட்லாந்து மற்றும் வட அயர்லாந்து உள்ளிட்ட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த பனிப்பொழிவு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரம்பத்தில் மான்செஸ்டர் மற்றும் கிளாஸ்கோ போன்ற நகரங்களில் தொடங்கும் இந்த பனிப்பொழிவு படிப்படியாக நாடு முழுவதும் பரவக்கூடும். பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை வேளையில் லண்டன் மற்றும் பிரிஸ்டல் உள்ளிட்ட தெற்கு இங்கிலாந்து பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு ஏற்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதிமூன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இரண்டாவது பனிப்புயல் வட அயர்லாந்து மற்றும் வேல்ஸ் பகுதியை தாக்கும். இதன் தாக்கம் லண்டன், பர்மிங்ஹாம், லிவர்பூல் மற்றும் கார்டிஃப் போன்ற முக்கிய நகரங்களிலும் எதிரொலிக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி காலை ஒன்பது மணியளவில் பனிப்பொழிவு கிழக்கு நோக்கி நகர்ந்து மிட்லாண்ட்ஸ் மற்றும் தென்கிழக்கு பகுதிகளில் தீவிரமடையும். இதனைத் தொடர்ந்து பிப்ரவரி பதினான்கு அன்று மூன்றாவது பனிப்புயல் பிரித்தானியாவை சூறையாடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்றைய தினம் மாலை மூன்று மணி அளவில் தலைநகர் லண்டன் உள்ளிட்ட பெரும்பாலான பெருநகரங்கள் வெண்பனியால் சூழப்பட்டிருக்கும். இந்த நான்கு நாள் பனிப்பொழிவின் முடிவில் ஸ்காட்லாந்து மலைப்பகுதிகளில் சுமார் இருபது அங்குலம் வரை பனி குவியக்கூடும். அதேபோல வடமேற்கு இங்கிலாந்தில் இருபத்தொரு சென்டிமீட்டர், மத்திய இங்கிலாந்தில் பதிமூன்று சென்டிமீட்டர், வேல்ஸ் பகுதியில் பத்து சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவாக வாய்ப்புள்ளது. தென்மேற்கு இங்கிலாந்து மற்றும் வேல்ஸின் சில பகுதிகளை தவிர நாட்டின் ஏனைய இடங்கள் பனியால் மூடப்படும். பிரித்தானியா வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள முன்னெச்சரிக்கையில் அட்லாண்டிக் பெருங்கடலில் இருந்து வரும் காற்றழுத்த மண்டலங்கள் வடகிழக்கில் உள்ள குளிர்ந்த காற்றை சந்திக்கும் போது பனியாக மாறும் என்று தெரிவித்துள்ளது.